இலங்கையை சுத்தப்படுத்துகின்ற எங்களுடைய முதலாவது வேலை திட்டத்தில்
நாடு தழுவிய இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கு
නැවත නැවතත් ඔබ අපි එකතු වෙලා මේ වැඩසටහන කරමු කියලා මම ඔබට යෝජනා කරනවා.
மக்கள் எல்லோரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டு
சுற்றுச்சூழல் வந்து சுகாதாரமாக பேணுவது எங்கள் அனைவருடைய கடமை என்பதையும்
மூர்க்கம் கடற்கரையை துப்புரவு செய்யும் பணியிலே நாங்கள் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிறோம் வந்து தும்பளை என்ற பிரதேசத்தில் இருக்கிற கடற்கரையில், தும்பளை கிழக்கில் இருக்க மூர்க்கம் கடற்கரை வந்து இப்போ லயன்ஸ் கிளப்பால் வந்து நாங்கள் வருடத்தில் வந்து அதிகமான ப்ரொஜெக்ட் செய்கிறது. அதில் இந்த ப்ரொஜெக்ட் உண்டு clean up Sri Lanka. அதாவது வந்து எங்களோட lions club, அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை police பிரிவு இங்கே வந்து இந்த clean up Sri Lanka, இந்த நாங்கள் இந்த பீச்சை வந்து க்ளீன் பண்ணுற ப்ரொஜெக்ட் வந்து போய் கொண்டிருக்கு. இதில் வந்து சோன் வந்து 29 30வது சோனும், அதே நேரம் ரீஜன் வந்து 15 ரீஜன். இதில் எங்களோட 7 கழகங்கள் சேர்ந்து வந்து நாங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேனர் இதில் காட்சிப்படுத்திருக்கோம். இதில் 7 கழகங்கள் சேர்ந்து நாங்கள் இந்த ப்ரொஜெக்ட் செஞ்சுருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிற்கிறதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ எங்களோட மானிப்பாய் சிட்டி lions club எங்களோட மெம்பர்ஸ் நிற்கிறோம். இதில் அங்கால வந்து தூய்மையாக்குற பணிகள் எல்லாமே வந்து நடந்து கொண்டிருக்கு. இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக நாங்கள் காட்சிப்படுத்தணும்ன்றதுக்காகத்தான் இந்த காணொளி. தொடர்ச்சியாக வந்து இங்கே என்னென்ன நடக்குது, என்ன மாதிரி இந்த முயற்சியில் எங்களோட இந்த பீச்சை வந்து நான் க்ளீன் பண்ணுறோம்னு தான் பார்க்க போகிறோம். அதே நேரம் இங்கேயும் வந்து இங்கே வந்திருக்கிற police அதிகாரி, அதே நேரம் எங்களோட கிளப் மெம்பர்ஸ் வந்து இந்த விஷயங்கள் சம்மந்தமாக அத்தனை விஷயமும் டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு சொல்லுவீங்கன்னா.
இன்றைய தினம் இன்டர்நேஷனல் சர்வதேச லயன் கழகத்தின் 306B1 தூய்மையான இலங்கை என்ற இலக்கினை நோக்கி இந்த சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துகின்ற வேலை திட்டத்திற்காக மூர்க்கம் கடற்கரைக்கு வந்திருக்கின்றோம். இந்த வேலை திட்டத்திலே எங்களுடைய பிராந்தியத்தின் 15வது பிராந்திய கழகங்களான வலயம் 29, 30 வலயங்களை உள்ளடக்கிய கழகங்கள் ஈடுபட்டிருக்கின்றன. அதோடு இந்த வேலை திட்டத்திலே இந்த அயலில் உள்ள சூரியன் சமுர்த்தி சமுதாய அமைப்பின் மக்களும் இந்த வேலை திட்டத்திலே மிகவும் ஆர்வமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த வேலை திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், உண்மையிலேயே தூய்மையான இலங்கையை clean up Sri Lanka என்பதை லயன்ஸ் கழகத்தின் ஊடாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற ஒரு வேலை திட்டமாக இந்த வேலை திட்டம் காணப்படுகின்றது. இந்த வேலை திட்டத்திலே லயன்ஸ் கழகம் கோயம்பேட்ரு, லயன்ஸ் கழகம் நெல்லியடி சர்க்கிள், லயன்ஸ் கழகம் அச்சுவேலி சர்க்கிள், லயன்ஸ் கழகம் மானிப்பாய் சர்க்கிள், லயன்ஸ் கழகம் KKS, Lions கழகம் மானிப்பாய் சிட்டி ஆகிய கழக உறுப்பினர்கள் மற்றும் லோலி வடமராட்சி கழக உறுப்பினர்கள் இந்த வேலை திட்டத்திலே மிகவும் ஆர்வமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே தூய்மையான இலங்கையினை எங்களுடைய சர்வதேச லயன்ஸ் கழகத்தின் 306B1 ஊடாக நாங்கள் ஏற்படுத்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு முக்கிய ஒரு வேலை திட்டமாக காணப்படுகின்றது என்பதனை கூறி கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
clean up Sri Lanka இந்த வேலை திட்டத்தில் இணைந்திருக்கக்கூடிய எங்களுடைய பிராந்தியம் 15 சார்ந்த ஜோன் 29, ஜோன் 30 ஆகிய பிரிவுகளுக்காக உள்ளடக்கிய கழகங்களான Vadamarachchi point Petro Vadamarachchi, Nelliyadi circle, Lions Club of Achchuveli, Lions Club Puloli Vadamarachchi East, அதை விட பிராந்தியம் 30 சார்ந்த Manipay circle, Manipay city, KKS Lions Club KKS இந்த கழகங்கள் அத்தனையும் இணைந்து இந்த மூர்க்கம் கடற்கரையை துப்புரவு செய்யும் பணியிலே நாங்கள் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கு அனுசரணையாக உதவியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமூக மட்ட அமைப்பான உதயசூரியன் அமைப்பைச் சேர்ந்த பெண்களும் இந்த பொதுமக்களும் எங்களுடன் இணைந்து இந்த வேலை திட்டத்தில் இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் குறுகிய கால அழைப்பினை ஏற்று இந்த clean up srilanka இந்த நாடு தழுவிய இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கு எல்லா வகையிலும் பங்களிப்பு செய்த இந்த உறுப்பினர் அனைவர்களுக்கும், அதே நேரம் இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஒழுங்கமைப்பதற்கு எங்களுடைய மாவட்ட ஆளுநர் மற்றது மாவட்ட ஆளுநருக்கு உள்ள அதனுடைய செயற்திட்ட நிறைவேற்று பணிப்பாளர்கள் நடந்து கொண்டு செய்திருந்த உதவி அத்தனைக்கும் நாங்கள் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரம் எங்களுடைய பருத்தித்துறை police அதிகாரிகளும் police உத்தியோகத்தர்களும் இந்த நிகழ்வில் இணைந்து கொள்வதற்கு தற்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் வரவேற்று கொண்டு சமூகம் சார்ந்த இந்த சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்து, அத்தோடு பருத்தித்துறை நகரசபையின் ஊழியர்களும் எங்களுக்கு இந்த கழிவுப் பொருட்களை பிளாஸ்டிக் எல்லாத்தையும் வந்து அகற்றுவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் இலங்கையை சுத்தப்படுத்துகின்ற எங்களுடைய முதலாவது வேலை திட்டத்தில் இன்றைய தினம் பருத்தித்துறை police அதிகாரி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய வடபகுதி லயன்ஸ் கழகங்களின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த 7 கழகங்கள் நாங்கள் ஒன்றிணைந்து இந்த வடமாகாணத்திலே பெரிய அளவிலே இந்த சுத்திகரிப்பு, இலங்கையை சுத்திகரிக்கின்ற இந்த வேலை திட்டத்தில், இலங்கையை சுத்தப்படுத்துகின்ற இந்த வேலை திட்டத்தில் 7 கழகங்கள் நாங்கள் இன்று காலையில் இருந்து ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றோம். இதிலே எங்களுடைய பருத்தித்துறை police நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் police நிலையத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள் மற்றும் எங்களுடைய 7 லயன்ஸ் கழகங்கள், லயன்ஸ் கழகங்களின் தலைவர்கள் மற்றும் எங்களுடைய வலய தலைவர்கள் மற்றும் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த கிராமிய அமைப்புகள் உட்பட பலரும் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வடக்கு லயன்ஸ் கழகங்களின் சார்பிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, முதலாவதாக பருத்தித்துறை நிலைய police அதிகாரி அவர்கள், police பொறுப்பதிகாரி அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக சில கருத்துரைகள் வழங்குவார்.
සියලු දෙනාටම සුබ උදෑසනක්.
உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம்.
විශේෂයෙන්ම මේ අවස්ථාවට සහභාගී වෙන lions club සියලුම සමාජිකයන් අවසරයි.
இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை சிங்க சமூகத்தின் அங்கத்தவர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம்.
ඒ වගේම මගේ සහෝදර police නිලධාරීන් අවසරයි.
அதுபோலவே என்னுடைய police சகோதர சகோதரிகளிடம்
මෙම අවස්ථාවට පැමිණ සිටින ගම්වැසීනි.
இந்த சந்தர்ப்பத்தில் வருகை தந்திருக்கும் ஊர் மக்களை,
හත්වෙනි වරට මේ සංවිධානය කරලා තියෙන්නේ මේ lions club එකේ මේ මුහුදු තීරයේ සුද්ධ පවිත්‍ර කිරීමේ වැඩසටහන.
சிங்க சமூகத்தின் மூலம் ஏழாவது தடவையாக இந்த சுத்தி கரிப்பு ஏழாவது தடவையாகவும் நடத்தப்பட்டுள்ளது.
Lions club. ඒක ඒ සම්බන්ධයෙන්ම හදවතින්ම එම සියලුම දෙනාට ස්තුතිවන්ත වෙනවා.
அந்த நிலையில் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
ඔව්, තේමාව clean up Sri Lanka.
அதனுடைய பொருள்தான் clean up Sri Lanka.
ඇත්තටම මෙම මුහුදු තීරය ගත්තම මේ ස්ථානයට දෙස් විදෙස් සංචාරකයින් ඇතුළුව අපේ රටේ සෑහෙන පිරිසක් මෙතෙන්ට එනවා.
இந்த கடலோரத்தை காணும்போது இலங்கையை பொறுத்தமட்டில் வருகின்ற சமூகம் தருகின்ற எல்லா மக்களும் இந்த கடலோரத்துக்கு வருகின்றனர்.
මේ ප්‍රදේශයේ මහ ජනතාව ඉරිදාට සෙනසුරාදාට සති අන්තයේ දවස්වලට මේ වටපිටාවේ ගැවසෙනවා ඇවිල්ලා.
இந்த பிரதேசத்தில் வாழும் மக்கள் சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை தினங்களில் இந்த கரைக்கு வந்து அவர்களுடைய பொழுதுபோக்கை கொண்டாடுகின்றனர்.
ඔව්, වැඩි පිරිසක් ගැවසෙන හින්දා කුණු රොඩු, ඉටිරෙදි, බෝතල් ඒ වගේ දේවල් අපද්‍රව්‍ය වැඩි වෙනවා.
கூடுதலான மக்கள் இங்கு நடமாடுவதன் காரணமாக இங்கு குப்பை கூளங்கள் கூடுதலாக காணப்படுகின்றன, சேருகின்றன.
මේ වටපිටාව ඇත්තටම ඉතාම ලස්සනට ප්‍රියජනකව තියෙන්න ඕන ස්ථානයක්.
உண்மையிலேயே இந்த இடம் உண்மையிலேயே ஒரு அழகாக, வடிவாக, அலங்காரமாக இருக்க வேண்டிய இடமாகும்.
මම හිතනවා මේ lions club එක අනුග්‍රහයෙන් අද මේ සංවිධානය කරන වැඩසටහන ඉතාම හොඳ වැඩසටහනක්.
lions club மூலம், சிங்க சமூகத்தின் மூலம் இன்றைய நாள், இன்றைய தினம் ஒரு சிரமதான நாளாக ஏற்படுத்தியது பெரிய பெருமைக்குரிய விடயமாகும்.
ඔව්, ඒ වගේම අපිට හැමදාම මේකට සම්බන්ධ වෙන්නේ අපේ රංජන් මැතිතුමා.
இதுபோலவே உங்களுடைய சமூகத்தில் இருக்கும் ரஞ்சன் ஐயா அவர்கள் எங்களோடு எந்த நேரத்திலும் தோளுக்கு தோளாக உயிர் விளங்குகின்ற ஒரு நபராவார்.
එතුමා දැන් දවස් ගානක ඉඳලා මට කියනවා මෙහෙම lions club එකේ වැඩසටහනක් තියෙනවා සර් පොලිසිය කට්ටිය එක්ක එන්න කියලා.
கடந்த காலங்களிலும் இன்றைய தினங்களிலும் எனக்கு உடனடியாக கூறினால் சிங்க சமூகம் மக்கள் இங்கு ஆட்கள் வருகின்றனர், இதற்காக வாருங்கள் என.
ඔව්, අද අපි සියලු දෙනාම එකතු වෙලා මේ මුහුදු තීරයේ ලස්සනට වටපිටාව සුද්ධ කරගමු අපේ ශ්‍රම දායකත්වයෙන්.
ஆகவே இன்றைய நாளானது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கடல் ஓரத்தை முழுமையாக சுத்திகரிக்கப்பட்டு ஒரு அலங்காரமான நிலையமாக
මමත් දැන් අවස්ථා අවුරුදු 3ක් මේකට සම්බන්ධ වුණා ලයන් ක්ලබ් එකත් එක්ක මෙම ස්ථානයේ මේ සුද්ධ පවිත්‍ර කිරීම වැඩසටහනට.
நானும் சந்தோஷப்படுகின்றேன். lions club மூலமாக ஏற்படுத்துகின்ற இந்த நிகழ்ச்சிகளில் 3 வருடமாக தொடர்ந்தேர்ச்சியாக நானும் பங்கு கொள்கின்றேன்.
ඒ හින්දා නැවත නැවතත් ඔබ අපි එකතු වෙලා මේ වැඩසටහන කරමු කියලා මම ඔබට යෝජනා කරනවා.
மீண்டும் மீண்டும் நான் உங்களுடைய கேட்டுக்கொள்வதுதான், மீண்டும் மீண்டும் நாங்கள் இது போன்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி இந்த சமூகத்துக்கு இந்த பூமியை நல்ல நல்ல ஒரு பூமியாக மாற்ற நாங்கள் வழிவகுப்போம் என.
ඔව්, අවුව සැරත් එන හින්දා අපි ඉක්මනට වැඩේට බහිමු.
வெயில் சூடு காரணமாக, வெப்பம் காரணமாக சீக்கிரமாக இந்த வேலையை நாங்கள் முடிப்போம் என உங்களுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඔව්, සියලු දෙනාටම ස්තුතියි.
உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
රයිට්. ඔව්.
எங்களுடைய police பொறுப்பதிகாரி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து எங்களுடைய வலயம் 29 தலைவர் அவர்கள் சில கருத்துரைகள் வழங்குவார்.
police பொறுப்பு அதிகாரி அவர்களுக்கு வணக்கம். அதே நேரம் இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து லயன்ஸ் கழக தலைவர்கள், செயலாளர், உறுப்பினர்கள், இக்கழகத்தினுடைய இப்பகுதியினுடைய பொதுமக்கள் அனைவருக்கும் அன்பான காலை நேர வணக்கம். நாங்கள் இந்த கிளீன் அப் Sri Lanka என்ற நிகழ்ச்சி திட்டத்தை இன்றைக்கு நாடு பூராவும் செய்து கொண்டிருக்கின்ற அதே நேரம் வடபகுதியில் நாங்கள் வடமராட்சி பகுதியில் இந்த மூர்க்கம் கடற்கரையில் இந்நிகழ்ச்சி திட்டத்தை வெகு விமர்சையாகவும் அநேக பொதுமக்களினுடையதும் எல்லோருடைய பங்களிப்பினோடும் இந்த கிளீன் அப் Sri Lanka இங்கு இருக்கக்கூடிய இப்போ பாவனையில் அதிகமாக இருக்கக்கூடிய பொலித்தீன் என்றது இலங்கையினுடைய சுற்றுச்சூழலுக்கு மிகவும் ஒரு அச்சுறுத்தலானவும் பிரச்சனையாகவும் இருக்கின்ற விஷயம் காரணமாகவும் இந்த மூர்க்கம் கடற்கரையையும் இந்த அதனை சார்ந்த பகுதியை நாங்கள் இன்றைய துப்புரவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவும் நாங்கள் இன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி திட்டம் மிகவும் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் போய்கொண்டிருக்கின்றது. இதற்கு சமூகம் அளித்திருக்கின்ற police அதிகாரிகள், அதே நேரம் வந்து பருத்தித்துறை நகரசப சபையினுடைய ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள், சம்பந்தப்பட்ட கழகங்கள் அனைத்திற்கும் இந்த நிகழ்ச்சி திட்டம் சம்பந்தமாக நாங்கள் கோரிக்கை விடுத்ததுக்காக பங்கு பற்றி சிறப்பாக செய்தமைக்காக என் சார்பிலும் எல்லோர் சார்பிலும் நன்றியை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து
අපේ අර බීච් එක සුද්ධ කරන අර වැඩ සම්බන්ධය අපේ lions club එක්ක police lions club හතක් ඒ police ස්ථානයේ වැඩ කරන නිලධාරීත් එක්ක අපි අද උදේ 7 ඉඳලා මේ වෙනකම අපි කරා.
හත.
අපිට ගිය සැරේ ඊට කලින් අපි අවුරුදු දෙක තුනක් මෙහෙ වැඩ කරලා තියෙනවා. ලංකාව පිරිසිදු තියෙන්න ඕන කියලා අපේ අදහස නිසා, ආණ්ඩුවේ අදහස නිසා අපි lions club එකේ එකතු වෙලා police දෙපාර්තමේන්තුව එක්ක සම්බන්ධ කතා කරලා වැඩ දැන් අපි ඉවර කරලා තියෙනවා. තව අවුව අර සර නිසා දිගටම මේ ඉන්න බැරි වෙයි. ඒ නිසා අපි මේ බොහොම ඉක්මනින් මේ ව්‍යවස්ථාව ඉවර කරනවා. බොහොම ස්තුතියි. Thank you. Thank you.
Lions கழகத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க இலங்கையிலே இன்று clean up srilanka என்ற பொருளின் கீழே இந்த பொருளில் நாங்கள் இந்த துப்புரவு நிகழ்ச்சியினை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த துப்புரவு நிகழ்ச்சிக்காக இன்று இங்கு கூட வந்திருக்கின்ற எங்களது வலயத்துக்கு அமைவான 7 கழகங்களுக்கும் முதல் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இங்கு இந்த இடத்தில் கூடியிருக்கிற police உத்தியோகத்தர்கள், police அதிகாரிகள் அனைவரும் இந்த சேர்ந்து செயற்பாட்டை எங்களது லயன்ஸ் கழகத்துடன் இணைந்து செய்வதற்கு அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து எங்களுடைய லயன்ஸ் கழகங்களுடைய ஆளுநர் சபை உறுப்பினரும் எங்களுடைய லயன்ஸ் கழகங்களுடைய மூத்த தலைவருமாகிய திரிபுவன் சார் அவர்கள் நன்றி உரையினையும் சில கருத்துக்களையும்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று எங்களுடைய லயன்ஸ் கழகங்களினுடைய ஒன்றிணைப்பில் இலங்கை பூராகவும் சுத்தமான இலங்கை என்ற துணைப்பொருளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்ற இந்த சேவை திட்டமானது மிகவும் இலங்கை பூராகவும் இந்த நேரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய இந்த பிராந்தியம் 15 வலயங்கள் உட்பட இந்த சேவை திட்டத்தை நாங்கள் மூர்க்கம் கடற்கரையிலே நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இந்த Lions Club of Coimbatore Vadamarachchi, Lions Club of Nelliyadi Circle, Lions Club of Puloli Vadamarachchi, Lions Club of Achchuveli Circle, Lions Club of Manipay City, Lions Club of Manipay Circle, Lions Club of KKS ஆகிய கழகங்களோடு எங்களுக்கு இங்கே பருத்துறை பிரதேசத்தினுடைய police அதிகாரிகள், police உத்தியோகத்தர்கள் அனைவரும் இணைந்திருக்கின்றார்கள். அதனை விட இந்த பிரதேசத்தினுடைய சமுத்தி உதவியாளர்கள் மற்றும் கிராம முன்னேற்ற சங்கங்கள் எல்லாம் இணைந்து இந்த பிரதேசத்தை நாங்கள் இப்பொழுது சுத்தமாக்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இங்கு வருகை தந்து இதற்கு உதவி செய்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய லயன்ஸ் கழகம் மாவட்டம் 306 B1 ஆளுநர் சார்பாகவும் இந்த பிராந்தியங்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மாவட்ட ஆளுநர் லயன் ராஜித ரொட்ரிகோ அவர்களுடைய ஏற்பாட்டில் இலங்கை பூராகவும் இந்த வேலை திட்டம் இப்பொழுது ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சேவை திட்டத்தின் ஊடாக எங்களுடைய தாய் நாடு ஒரு சுத்தமான பிளாஸ்டிக் அற்ற ஒரு நாடாக வர வேண்டும் என்ற விழிப்புணர்வையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மக்கள் எல்லோரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் நாங்கள் இந்த ஊர் மக்களும் நாங்கள் lions club of Manipay சிட்டியும் இணைந்து இந்த clean up srilanka எங்களுடைய சர்வீஸ் ப்ராஜெக்டினுடைய முழு இலங்கைக்குமான ப்ரோக்ராமிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இங்கே சமுத்தி ஊழியர்கள் மற்றும் police அதிகாரிகள், மற்ற 7 லயன்ஸ் கிளப்பினுடைய மெம்பர்ஸ் எல்லோருமாக சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த இலங்கை முழுதுமான இந்த செயல்பாடு மற்ற மக்களையும் இந்த விஷயத்திலே தூண்டுதலாக இருக்க வேண்டும் என்றது தான் எங்களுடைய முதல் நோக்கம். என்று சொன்னால் நாங்கள் சிறிய குழுவாக செய்வதென்றால் இவ்வளவு பெரிய வேலைகளை செய்ய முடியாது. எனவே நாங்கள் முன்மாதிரியாக இருந்து அதை காண்பிக்கிறதாலே எங்களை பார்த்து இந்த அந்தந்த ஊர் மக்கள் தாங்களாகவே தங்களுடைய கிராமத்திலேயோ நகரத்திலேயோ உள்ள சுற்றாடலை மிகவும் அழகாக வைத்திருக்கக்கூடிய ஒரு எண்ணம் ஏற்படும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நாங்கள் இதை மெயினாக செய்து கொண்டிருக்கின்றோம். இதிலே கலந்து கொண்ட எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சின்னரா உத்தியோகரமா நாங்கள் இந்த மூர்க்கங்கடற்கரையை வந்து லயன்ஸ் கிளப்போடு சேர்ந்து பண்ணினோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காலை வேளையிலே தும்பலகிழக்கு கடத்தொழில் கடல் பிராந்தியத்திலே உள்ள அமைந்துள்ள சிறுவர் பூங்காவும் அதை அந்நிய கடற்பிரதேசத்தையும் நாங்கள் இன்று லயன்ஸ் கிளப்போடையும் police பருத்தித்துறை police பருத்தித்துறை எல்லைக்குட்பட்ட police அதிகாரிகள், police உத்தியோகத்தர்கள் மற்றும் 7 லயன்ஸ் கிளப்பை சேர்ந்த அதிகாரிகள், அங்கத்தவர்கள் மற்றும் இந்திய தும்பலகிழக்கு சமுத்தி சமுதாய அடிப்படை அமைப்புகள், ஏனைய கிராமத்தில் உள்ள அமைப்புகளும் சேர்ந்து இந்த கடற்பிராந்தியத்தை துப்புரவு செய்கிறோம். இந்த துப்புரவானது இன்னும் இனிவரும் காலங்களிலேயும் செய்தால் இந்த கடல் பிராந்தியமும் இங்கு வரப்போகிற சுற்றுலா துறை மக்களுக்கும் நன்றாக அமையும் என்றும் சுற்றுச்சூழல் வந்து சுகாதாரமாக பேணுவது எங்கள் அனைவருடைய கடமை என்பதையும் இந்த நேரத்திலே உணர்ந்து உதய துப்புரவு செய்த அனைவருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். நன்றி.
பாருங்க, முதல் இருந்ததை விட இவ்வளவு அழகாக வந்து இந்த கடற்கரையை வந்து நாங்கள் சுத்தப்படுத்தி இருக்கிறோம்.
மறக்காம எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.